அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைலில் Boondi laddu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் தின்ன தின்ன திகட்டாத Boondi laddu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். ஐநூறு கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை மெஷரிங் கப்பில் எத்தனை கப்பு வருதுன்னு நான் அளந்துக்க போகிறேன். இப்போ ஒரு கப் போட்டிருக்கேன். இது ரெண்டாவது கப்பு போடுறேன். இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூணாவது கப்பு போடுறேன். இப்போ நாலாவது கப்பு போடுறேன். இப்போ இன்னொரு கப்பு இருக்குது, அஞ்சாவது கப்பும் இருக்குது மாவு. அஞ் மொத்தம் அஞ்சு கப்பு மாவு இருக்குது. அரை கிலோ அரை கிலோ மாவுக்கு அஞ்சு கப்பு மாவு இருக்குது. இப்போ நாலு கப்பு போட்டு நான் ஃபஸ்ட்டு சலிச்சு நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அந்த பாத்திரம் பத்தாதோ என்னமோ தெரியல. அதனால் வந்து நான் நாலு கப்பு மட்டும் ஃபஸ்ட்டு ச சலிச்சு நான் கரைச்சிக்க போகிறேன். அஞ்சாவது கப்பு மாவு இருக்கட்டும். இது ச கரைச்ச பிறகு திரும்ப போட்டு நான் கரைச்சிக்குவேன். ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு எல்லோ ஃபுட் கலர் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இப்போ கரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்குங்க. திரும்ப இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறேன். இது வரைக்கும் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன்.
இப்போ அஞ்சாவது கப்பு மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கிறேன். திரும்ப மூணாவது கப்பு தண்ணி ஊற்றி கரைக்க போகிறேன். அது எப்படி எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு ஊற்றி கரைச்சிக்குவேன். இப்போ அரை கப்பு தண்ணி தான் தேவைப்பட்டிருக்கு. மொத்தம் ரெண்டரை கப்பு தண்ணி தான் தேவைப்பட்டிருக்கு. பாக்கி அரை கப்பு தண்ணி வச்சுட்டேன். மாவு இந்த அளவு கரைச்சிக்கிட்டால் போதும், கரெக்டாக இருக்குது. மாவு எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு. நான் எடுத்துருக்கிற மாவுக்கு அஞ்சு கப்பு மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் எடுக்கிற மாவு என்ன மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு மாறும். நீங்கள் அதை மாதிரி பார்த்து மாவு கரைக்கும் போது பார்த்துக்குங்க. பூந்தி கரண்டின்னு கடையில் விற்கிது, அதை வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா இந்த கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அந்த கரண்டி இல்லை, அதனால் நான் இந்த கரண்டியில் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவுமே நல்லா சூப்பராக நல்லா தான் வருது. ஆயில் நல்லா சூடு வந்த பிறகு மாவு ஊற்றுங்க. ஆயில் நல்லா சூடாக இருந்தால் தான் அப்படி உளுந்த உடனே டக் டக்குன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். இல்லைன்னா ஒரே இடத்துலையே நிற்கும். அப்படி மேலே மேலேயே அது உளுந்து அப்படி கட்டி கட்டியாக போயிடும். ஆயில் நல்லா சூடு வந்த பிறகு அடுப்பு அப்படி மீடியத்தில் வச்சுக்கோங்க. பூந்தி கரெக்டாக க தனித்தனியாக நிற்கிது பாருங்கள். இதோட மாவை நிறுத்திக்குங்க. இதுக்கு மேலே மாவு பூந்தி போட்டிங்கனாக்கா மேலே மேலேயே வந்து அப்படி கட்டி கட்டியாக போயிடும். ரொம்ப நேரம் எண்ணெயிலே போட்டுறாதீங்க, அது முருகி போயிடும். மாவு ஊற்றி முடிச்சுட்டு ரெண்டு பரட்டி பரட்டி உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா அது மொறு மொருண்டு ஆகிடும். பார்க்கும்போது அழகாக முத்து முத்தாக அழகாக உழுவுது பாருங்கள். அந்த ஆயில் ஃபுல்லாக ஆன உடனே மாவு உடனே ஊற்றுறதை நிறுத்திடுங்க.
எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அழகாக முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். கையில் எடுத்து பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக தான் இருக்குன்னு. ஆயில் சுத்தமாக நல்லா வடிச்சிட்டு எடுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன்.
இப்போ நம்ம எல்லா பூந்தியும் நல்லா சூப்பராக பொரித்து எடுத்துட்டோம். எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடித்து நல்லா எடுத்துட்டோம். அரை கிலோ மாவுக்கு எனக்கு இவ்வளோ பூந்தி கிடச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக முத்து முத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒன்றும் பாதியமாக அரைங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். சீனி பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ் பேனை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ரெண்டரை கப்பு சீனி எடுத்துக்கிறேன். நம்ம கடலை மாவு வந்து அஞ்சு கப்பு மாவு எடுத்ததுக்கு இப்போ ரெண்டரை கப்பு சீனி எடுத்துக்கிறேன். அதே சீனிலே ஒரு ரெண்டு ஸ்பூனு எடுத்து ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ரெண்டரை கப்பு சீனி எடுத்ததுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். நல்லா பாகு பாகு ரெடி ஆகுற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு கம்பி பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்து பார்க்கலாம். சுத்தமாக கம்பி பதம் வரவே இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வைக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு தான் ஆகணும். அவசரப்பட்டு இறக்கிடாதீங்க. லாஸ்ட்டாக ரெண்டு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நான் வடிகட்டியை எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு பிள்ளைங்க இந்த ஏலக்காவோட நார்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. நம்ம ரொம்ப நேரம் ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதனால் வாசனை நல்லா ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் பசு நெய் சேர்த்துக்கிறேன். லட்டு ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஐம்பது கிராம் முந்திரி ஐம்பது கிராம் திராட்சை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. போடாமல் கூட லட்டு பிடிக்கலாம். உங்கள் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. நான் லேசாக செவந்தத்தோடையே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இது இரும்பு கடாய் இது, அதனால் நான் போய் கொண்டு போடுறதுக்குள்ளே அது வந்து ரொம்ப சீக்கிரமாக செவந்துடும். பாருங்கள், நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்குள்ளே எந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச சீனிப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பரட்டிக்குங்க. அவ்வளோதான். நல்லா அமுக்கி விட்டு மூடியை போட்டு அப்படியே வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அந்த பாகுலேயே நல்லா ஊறி நல்லா ட்ரை ஆகிடும். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நல்லா ட்ரை ஆகிடும். ஒரு வேளை ட்ரை ஆகலைன்னா நான் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். எல்லா பாகையுமே நான் ஊற்றலை, நான் கொஞ்சம் பாகு கூட மிச்சம் இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ஈரம் இருக்கிற மாதிரி தெரியுது. இதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா நல்லா இறுகி நல்லா டைட்டாக வந்துடும். கம்பி பதத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துட்டால் கூட இந்த ப்ராப்ளம் வரும். அதனால் அதுக்காக தான் நான் இது இதை மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுடுங்க, ஆனால் கலர் மாறக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சுட்டு செய்கிறப்ப நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக செய்ய வரும். லட்டும் கெட்டு போகாமே இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரமே இல்லை, நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு, கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு லட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். எல்லா லட்டுமே நம்ம பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக பிடிச்சிட்டோம்.
பேக்கரியில் இருக்கிற மாதிரியே பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.